ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அப்படி அடம் பண்ணினா உருகணும். ஆழ்வாருக்கு உருகிறது போல உருகணும். உருக்கமேதான் பக்குவம். அவர் சொல்றார், இங்கனவே உழி தருகேனே, இப்படி உருகி போறேனே, உழி தருகிறேனே, இப்படி அலையறேனே, எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் என்று இப்படி அலையிறேனே என்கிறார். அலைஞ்சால் அப்படி உருகினால் சாட்சாத்காரம் ஏற்படும். அது ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. அப்படி சாட்சாத்காரம் பெற்ற சுவாமி ஒருத்தர் இருந்தார், வாசுதேவ பிரம்மன்னு பெயர். அவர் அப்படி சுவாமி நம்மாழ்வாரை போல உருகினார். ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் திருமங்கை மன்னனை போல உருகினார். அவருக்கு அந்த சாட்சாத்காரம் கிடைச்சது அப்படின்னா தகும். அப்படி ஒரு உருக்கம் வேணும் இல்லையா? உருதுகு சுஸ்வரம் ராஜன் கிருஷ்ண தரிசன லாலசாக. கிருஷ்ண தரிசனம் வேணும் என்று கோபிகைகள் உருகினாள் இல்லையா? அந்த உருக்கம் தான் இந்த பதிபக்கம். இந்த பாசுரத்துல அந்த உருக்கம் அப்படியே இருக்கு. பொன்னானால் துகிலேழும் காவல் பூண்ட புகழாய் இகழ்வாய தொண்டரே நான் என் நானாய் என் நானாய் என் நலல்லால் என் அறிவேன் ஏழையேன் உலகமேற்றும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இளையோர்க்கென்றும் நானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களத்தானாய் முதலானாய் பொன்னானாய். பொன் எப்படி அருமையோ அதுபோல பெருமாள் ரொம்ப அருமை இல்லையா? பொண்ணு சகஜமா கிடைக்குமான்னு? இரும்பு சகஜமா கிடைக்கும். எங்க போனாலும் இரும்பு வாசல்ல கூட கிடக்கும். ஆனால் பொன் தேடி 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 பொண்ணுக்காக மக்கள் படுற பாடு. அப்படி தேடி தேடி கிடைக்கக்கூடியவன் சொன்ன போல அருமையானவன். அதனால் பொன்னானாய் கிடைச்சுடுத்துன்னு வச்சுப்போம். பொன் கிடைச்சு கொடுத்தானால் கிடைச்சவாளுக்கு அப்புறம் தூக்கமே வராது. அந்த பொண்ணை வச்சுண்டு அது என்ன பண்ணலாம்ங்கிறதுனால
பொன்னானாய்
இல்ல பேங்க்ல கொண்டு ஜாக்கிரதையா வைக்கலாமா, அது எப்படி வச்சு காப்பாத்துறது, அதை காப்பாத்தி ஆகணுமே அப்படின்னு நினைச்சு எப்படி தோணுமோ அது போல பெருமாள் கடிச்சுட்டால் அப்புறம் தூக்கமே வராது. அந்த பொண்ணை கையிலேயே வச்சிருக்கிறது போல பெருமாளோடையே பெருமாளையே கையில வச்சிருந்து இருப்பாளாம். பெருமாளை காப்பாற்றணுமே அப்படின்னு தோணிவிடுவான். இவரை வெளியில போக விடாம வச்சு பூட்டி வச்சுடலாமா அப்படின்னு தோணுமாம். அதனால இவரை பொன் கடிச்சுட்டவாள் அப்புறம் பொருத்தியா இருக்கு, கொஞ்சம் தானமா கிஃப்டாகவோ இல்லை இரவலாகவாவது ஒரு நாள் நீ வேணா வச்சுக்கையே அப்படின்னு கொடுத்துருவாளோ எப்படி கொடுக்க மாட்டாளோ அதுபோல பெருமாள் கிடைச்சவாள் தன் பெருமாளை பொருத்தியாருக்கு கொடுக்க முடியுமா இரவலா? இல்ல அப்படியே ஆகட்டம்னு கொடுக்கவே கொடுக்கிற முடியுமோ? அப்படி கொடுக்க வராது மனசுங்கிறதுனாலையும் அந்த பொண்ணை கழுத்துல போட்டு விட்டா நமக்கு வேண்டாதவர்களுக்கு அந்த பொண்ணு கிடைக்கலன்னு வச்சுப்போம். அவள் இது மாதிரி ஒரு பொன் நகை போட்டுக்காதவாளை கண்டா எளப்பமா இருக்கும், நமக்கு கிடைச்சுடுத்துங்கிற ஒரு உகப்பு இருக்கும். அது போல பெருமாளை கிடைக்காதவாழ்க்காலே அவளை பார்த்தா ஒரு எளப்பமும். ஏனால் யூயம் யூயம் வயம் வயம், உங்க பாடு உங்கள் எங்க பாடு என்று, நீங்கள் அலையிறது வேறக்காக, நாங்கள் அலையிறது வேறு என்று அந்த சங்கத்தை விட்டு விலகி தனக்கு கிடைச்சுடுத்து அப்படிங்கிற ஒரு திருப்தி உண்டாகவா. அதனால பொன்னானாய் ஒரு கால் அந்த பொன் கொஞ்சம் கைவிட்டு போயிடுத்தானால் அப்புறம் போயிடுத்தே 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 போயிடுத்தேன்னு என்று அழுத வண்ணமாக இருப்பாளோ அதுபோல பெருமாள் கைவிட்டு போயிட்டார். ஆனால் அப்ப லோகா அப்பிரிய தரிசனகா என்று கதறி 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 தசரதனை போல மூச்சு விடுறது தவிர அதுக்கு சமாதானமே இருக்காது பகவத் விரகத்திற்கு. அதனால் எல்லா விதமான லோக லோகத்தை காட்டிலும் பொன் பித்தளைய காட்டிலும் அதை விட சிறந்ததான வெண்கலத்தை காட்டிலும் அதை விட சிறந்ததா இருக்கக்கூடிய வெள்ளிய காட்டிலும் தாம்பரத்தை காட்டிலும் அதை விட சிறந்ததா இருக்கக்கூடிய வெள்ளிய காட்டிலும் பொன் சிறந்தது அப்படிங்கிறது போல கிராம தேவதைகளை காட்டிலும் முப்பத்தி முக்கோடி தேவர்களை காட்டிலும் அதற்கு மேலான இந்திரனை காட்டிலும் பிரம்மனை காட்டிலும் ருத்ர
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சிம்பை சண்முகனுக்கு அரோகரா.